அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மாஸ்காட்டிய அண்ணாமலை, அந்தர் பல்டி அடித்த திருமாவளவன், ஆடு திருடு போலங்க, திருடு போன மாதிரி கனவு கண்டேன். இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சிறப்பான சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். அதுலேயும் இனிமே திருநீர் அழிப்ப யாராவது திருநீர் அழிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் திருப்பரங்குன்றம் மலை மீது சாமி கும்பிட சென்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அங்கு வந்து செல்ஃபி எடுக்க வந்த நபர்களோடு செல்ஃபி எடுக்கும்போது திருநீரை அழித்து விட்டு நேராக சிக்கந்தர் மசூதியில போயிட்டு அங்க குல்லாவை அணி அணி குல்லா அணிவித்த சமயத்துல நல்லா பயங்கரமா சிரிச்சுட்டே இருந்தாரு. அந்த சம்பவத்தை பேரே குறிப்பிடாம நம்முடைய annamalai அவர்கள் மதுரை முருகபக்தர் மாநாட்டில் தரமான செய்கையை வந்து செஞ்சிருக்காரு.
இது போன்ற மாநாடுகள் இன்னும் நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் நாம் ஒன்று சேருவோம். அதை விட முக்கியம் எதற்காக ஒன்று சேருகின்றோம் என்பது முக்கியம். நம்முடைய இனத்தினுடைய அடையாளத்தை தைரியமாக தீர்க்கமாக வெட்ட வெளியில அதை நாம் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. யாருக்கும் நாம் எதிரி கிடையாது. இரண்டே நாடுகள்ல மட்டும் பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட நம்ம யாருக்கும் எதிரி இல்லைங்க. அதை தைரியமா நீங்க காட்டுங்க. நேத்து திருப்பரங்குன்றத்துல அரசியல்வாதி ஒருத்தர் வர்றார், இன்னைக்கு எம்பியா இருக்கார், ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர். கோவில்ல சாமி கும்பிட்டு வர்றார் நாலு நாட்களுக்கு முன்பு. ஒரு அம்மா செல்ஃபி கேட்கிறாங்க. நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க. இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்க. அன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க, அன்னைக்கு நம்மை பற்றி நன்றாக சொல்லுவாங்க. அதை எல்லாம் நம்ம உணர்ந்துக்கணும். இந்துக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் யாருக்கும் எதிரி இல்லை. நம்மை எதிரியாக நினைப்பவர்களுக்கு நாம் எதிரி என்பதிலே மிக மிக
ஒரு புதுமண தம்பதி செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது நானாக வாங்கி எடுத்தேன். அவர்களே எடுக்க முயற்சித்த போது நானே அதை வாங்கி செல்ஃபி எடுத்தேன். அப்போது நெற்றியை நான் துடைத்தேன். அது வழக்கமான ஒன்று. திருநீறு பார்த்து துடை துடை துடைக்கவில்லை. நெற்றியிலே வேர்வை இருந்தாலோ அல்லது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் அல்லது துடைத்தேன். இதை வைத்துக்கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறது சங்கி கும்பல். அதை பற்றி நாம் கவலைப்படவில்லை என்றாலும் கூட என் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், என் மீது நம்பிக்கையுள்ள பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு மணி நேரம் திருநீரை என் நெற்றியிலேயே வைத்திருந்த நான் கடைசியாக வண்டியில் ஏறுகிற போது அதை துடைத்தேன் என்றால் அது எப்படி இந்துக்களை அவமதித்ததாகும் அல்லது இந்துக்களின் மனதை புண்படுத்தியதாகும்?
அதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றால் வைக்கும்போதே அதை தவிர்த்திருக்க முடியும்.
பாத்துங்க, என் என்ன மாதிரி அண்ணா, ஏன்னா இப்படியெல்லாம் கூட பொய் சொல்லுவாங்க. நல்லா அப்பட்டமாவே தெரியுது. நீங்க செல்ஃபி எடுக்க வந்தவங்கள அந்த போனை பார்த்து திருநீர் அழிக்கிறது. ஆனா இப்ப என்ன சொல்றீங்கன்னா, நெத்தியில வேர்வை வந்ததுங்க, அதை தொடச்சங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்ட்டி அடிக்கிறதெல்லாம் எப்படின்னே ஏத்துக்கிறது? நீங்களே சொல்லுங்க. ஒண்ணு, நான் அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தைரியமா சொல்லணும். இல்ல பண்ணிட்டேங்க, சாரிங்க, இதுக்கு மேல அப்படி பண்ண மாட்டேங்க, யாருக்காவது மனசு புண்பட்டு இருந்தா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா மன்னிப்பாது கேட்கணும். அதுவும் இல்லை. ஆனா கொடுத்தீங்க பாரு ஒரு விளக்கம், அடடா, இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வேற யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒண்ணு, திருநீரை அழிச்சது தவறு, அதை ஒத்துக்கவும் மாட்டேன்றீங்க, மறுபடியும் மன்னிப்பும் கேட்க மாட்டேன்றீங்க. இல்லை நான் அதை பண்ணவே இல்லை, ஆடு திருடு போலங்க, திருடு போன மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு விஷயம். அதுலயும் இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு மெர்ச் பண்றேன் பாருங்களேன். annamalai அவர்கள் கேட்டதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமா கூட்டத்தை கூட்டுக்கிட்டு அண்ணன் பட்டையை போட்டுக்கிட்டு ஒட்டுமொத்தமா மாறியே மாறிட்டாரு பாருங்களேன். ஏன்னா எலெக்ஷன் வருது இல்ல, அவருக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அந்த வீடியோ நமக்கு பல விஷயங்களை வந்து உணர்த்துது.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம.